சிவபெருமான நம்பாம கெட்டு போனவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. அவனை நம்பி, நான் சிவனை நம்புறேன், சோதனை வரும், பிரச்சனை வரும். பிரச்சனை வந்தாதான் தீர்வு ஏற்படும். சிவனை கும்பிட்டா முதல்ல பிரச்சனை வரும், தகராறு வரும். ஏன்னா புண்ணு கொந்துனாதான் அந்த புண்ணு ஆறும். உள்ள இருக்கிற சலம், ரத்தம், உள்ள இருக்கிற ஆணி வேர் வெளியே வரணும்ப்பா. அது வராம எப்படி உன் பிரச்சனை குணமாகும்? அதனால திருவாசகத்தை தெரிந்து பாடினாலும் திருமுறையை தெரிந்து பாடினாலும் சிவனை ஒரு முறை வழிபட்டாலும் உங்கள் குடும்பம் ஓங்கி வளரும், ஓங்கி வளரும் என்பது யாதும் ஒரு ஐயுறவில்லை. இன்னைக்கு பரசுராமர் பிறந்த நாள். காசியில சிவபெருமான் பிக்ஷாண்டேஸ்வராக சென்று அன்னபூர்ணிடத்திலே போய் பிக்ஷை வாங்கிய நாள் இந்த நாள். இன்னைக்கு ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போட்டோம்னா 274 சிவாலயத்தில் இருக்கிற சிவலிங்கத்திற்கு நைவேத்தியம் செய்த புண்ணியம் கிடைக்கும்.
துறவிக்கு வேந்தனும் துரும்புங்கிற மாதிரி திருமுறைகள் நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பெரிய சாதனை செய்யும், உங்க வாழ்க்கையில உயர்ந்த பதவியை தரும். சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. தினமும் ஒரு நாளைக்கு ஒரு தேவாரமாவது சொல்லுங்க.
நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு நம்ம நேரத்தையும் காலத்தையும் நாளையும் தள்ளி போடக்கூடாது. அதைத்தான் ஞானசம்பந்தர் சொல்றார். நாள் போயிட்டே இருக்குப்பா, நாள் வீணா போயிட்டே இருக்கு, இந்த நாளை தவற விட்டுறாத. நான் உன் கோயில் பணியை ஒழுங்கா செய்தா எனக்கு வியாதி வராது, என் வீட்டில் இழப்பு வராது, என் வீட்டில் துக்கம் வராது, துயரம் வராது.
நான் அடிக்கடி சொற்பொழிவுல சொல்றது அதுதான். சிவாலய பணி செய்தா உடம்புல வியாதி வராதுங்க. உடம்புல கோயில குப்பையா இல்லைன்னா உடம்புல தோல் வியாதி வரவே வராது. உடம்புல உழவார பணி செய்தா உடம்புல தோல் வியாதி வராது. சிவபெருமான் வீதி வலா வருகிற போது கைலாயவாதியம் வாசிச்சா உடம்புல எந்த விதமான பிணியும் நோயும் வரவே வராது. சிவத்தொண்டு செய்யணும், சிவத்தொண்டு செய்யணும். நம்ம நெத்தியில திருநீர் பூசுறது இல்ல, ருத்ராட்சம் தரிக்கிறது கிடையாது, தர்மம் பண்றது கிடையாது, சுவாமிக்கு பூமாலை ஏத்துறது கிடையாது. சொல்ற சிவத்தொண்டு செய்யணும், சிவத்தொண்டு செய்யணும்.
யோசிச்சு பாருங்க, நம்மலாம் யார், எங்க பிறந்தோம்? இப்போ இங்கே உட்காரவங்க யாராவது என்ன ஜாதி என்ன குலம்னு யாராவது கேட்குறோமா? அந்த நாள்ல இருந்து எல்லாரும் உட்காந்துருக்குறோம். இல்லை உள்ளே வரும்போதே நீங்கள் என்ன ஆள்னு கேட்டு உள்ளே விட்றாங்களா? இல்லை ஏதாவது இங்கே ஏதாவது டிக்கெட் ஏதாவது உண்டா? இல்லை ஏதாவது வேறுபாடு உண்டா? யார் என்னமோ தெரியல. நெத்தியில திருநீரும் ருத்ராட்சமும் இருந்தா வாங்க சிவா வாங்க சிவா வாங்க சிவான்னு கூப்பிட்டு சொந்தக்காரங்கூட 3 நாளைக்கு அப்புறம் கிளம்புடா அப்படிங்கிறா. ஆனால் யார் என்னன்னு தெரியல. ஒரு சிவனடியார் தன்னுடைய வீட்டில் தன் படுக்கை அறையை யாரோ ஒரு சிவனடியார் கொடுத்துவிட்டு இந்த குடும்பமே ரோட்டில் வந்து வீதியில் ஹாலில் படுத்து தூங்குறாங்களே, இதுதான் சிவனடியாருடைய மாண்பு, சிவனடியார் கிடைச்ச பரிசு.
இங்க பேதம் கிடையாது. திருநீர் இட்டார் பெரியார், இடாதார் இழிகுலத்தார், பட்டாங்கில் உள்ளபடி பகர்ந்துன்னு ஔவையார். சில பேர் இதுக்குன்னே ஏமாத்துறான், அது வேற விஷயம். ருத்ராட்சம் போட்டால் சோறு கிடைக்கும், காசு கிடைக்கும், கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லி போகிறான். அத்தனை சில பேர் போகிறான். சில பேர் சுவாமி அதுக்கு அனுகிரகம் பண்ணுவார். சிவபெருமானுக்கு என்னவெல்லாம் மரியாதை உண்டோ அத்தனையும் அவனை வழிபட்டா எல்லாம் கிடைக்கும். பல்லக்கு, விதானம், கொடை எல்லாமே உண்டு. ஏன்னா சுவாமியே உண்மையா தொண்டு பண்ணினா சிவபெருமானுக்கு என்னவெல்லாம் கிடைக்குதோ அத்தனையும் கொடுப்பாராம். நம்ம அழகு பார்க்குற ஒரே தெய்வம் சுவாமி தான், சிவபெருமான் தான். யோசிச்சு பாருங்க, நம்மெல்லாம் யார், எங்கே பிறந்தோம்? இப்போ இங்கே உட்காரவங்க யாராவது என்ன ஜாதி என்ன குலம்னு யாராவது கேட்குறோமா? அந்தனர்லேருந்து எல்லாரும் உட்காந்துருக்குறோம். இல்லை உள்ளே வரும்போதே நீங்கள் என்ன ஆள்னு கேட்டு உள்ளே விட்றாங்களா? இல்லை ஏதாவது இங்கே ஏதாவது டிக்கெட் ஏதாவது உண்டா? இல்லை ஏதாவது வேறுபாடு உண்டா? யார் என்னமோ தெரியல. நெத்தியில திருநீரும் ருத்ராட்சமும் இருந்தா வாங்க சிவா வாங்க சிவா வாங்க சிவான்னு கூப்பிட்டு சொந்தக்காரங்கூட 3 நாளைக்கு அப்புறம் கிளம்புடா அப்படிங்கிறா. ஆனால் யார் என்னன்னு தெரியல. ஒரு சிவனடியார் தன்னுடைய வீட்டில் தன் படுக்கை அறையை யாரோ ஒரு சிவனடியார் கொடுத்துவிட்டு இந்த குடும்பமே ரோட்ல வந்து வீதியில ஹாலில் படுத்து தூங்குறாங்களே, இதுதான் சிவனடியாருடைய மாண்பு, சிவனடியார் கிடைச்ச பரிசு. கரடின்னு ஒரு வாத்தியம் உண்டு. சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரி ஒரு பழமொழி உண்டு. கரடி கிடையாது, கரடினா வாத்தியம். இந்த மிருதங்க மாதிரியே பெருசாக இருக்கும். அதை வாய்ச்சாங்கன்னா பேசுகிற சத்தம் அப்படியே அமுங்கிடுமா. அதனால தான் சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரி. இது எங்கடா இருக்குன்னா திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கிற வழக்காடு மண்டபத்தில் ஒரு தூணில் அந்த சிற்பம் இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிண்ணறர்கள்னு சொல்லுவாங்க. தேவர்கள், கிண்ணறர்கள், கிம்புராதிகள் அப்படின்னு. கிண்ணறம்னா தெரியுமா? கிண்ணறம்னா அந்த சொரக்கா இருக்குது. இந்த இதுக்கு பாருங்க, பரங்கிக்காய் இருக்கும். பரங்கிக்காய், வெள்ளை பரங்கி, பூசணிக்காய். அதை நல்ல வெயிலில் காய போட்டு உள்ளே இருக்கிற அதெல்லாம் எடுத்துவிட்டு அதுல இருந்து ஒரு மூங்கி குச்சை ஒரு நட்டு வச்சு அதில் 2 நரம்பா போட்டு வாசிப்பான். டிங் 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 சம்போ சங்கரன்னு இந்த வீதியில் வாசிப்பாங்க. அது பேர் கிண்ணறம்னு பேர். அந்த கிண்ணறத்தை தேவலோகத்தில் வாசிப்பாங்களாம், அதுக்கு பேர் கிண்ணறம்னு பேர். அதனால கிண்ணறாதிகள்ல கிண்ணறாதி, கிம்புராதி, நாரதாதின்னு பேர். இவங்கெல்லாம் சாமி வரும்போது வாசிப்பாங்களாம். இப்போ இந்த வாத்தியம்லாம் இல்லை. இன்னைக்கெல்லாம் ஒரு பெரிய பொக்கிஷம். இன்னைய காலம்னா ஒரு சுதந்திரமான காலம் இந்த காலம். ஆனால் அன்னைக்கு இருந்த பக்தியும் வழிபாடு இன்னைக்கு இல்லை. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பக்தியை கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய மந்திரம் தான் நம்முடைய திருமுறை. அது சொல்லுகிறார்.
ஆனா தமிழனுக்கு, தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு சிதம்பரம்னா என்னன்னு தெரியல, நடராஜர்னா என்னன்னு தெரியல. நடராஜர் படத்தை வச்சா வீடு ஆடி போயிருங்கிறான். அட பாவி, அவர் ஆடல நீ ஆட முடியாதுடா. அவர் ஆடிக்கிட்டே இருக்கணும். பஞ்சகிருத்திய பிரபுன்னு பேரு. பஞ்சகிருத்தியம் ஐந்துருளை அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவன் ஆடிக்கிட்டே இருக்கணும். அவன் ஆடுனாதான் நம்ம பாட முடியும், மிருதங்க வாசிக்க முடியும், வயலின் வாசிக்க முடியும், உட்கார முடியும், உள்ள சாப்பாடு போவோம், இட்லி போவோம், தோசை போவோம், தூங்க முடியும், செல்போன் பேச முடியும், எல்லாம் பண்ண முடியும். அதைத்தான் நம்முடைய திருமுறைகள் மிக அழகாக சொல்லுகிறது. வான்முகில் வழாது பெய்யனும்
மலிவலம் சுரக்க வேண்டும். மன்னன் கோன்முறை அரசு புரிய வேண்டும். குறைவில்லாத உயிர்கள் வாழணும். நான்மறை அறங்கள் ஓங்க வேண்டும். நல்ல தவம் வேள்வி மல்க வேண்டும். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக.